So Uzhavan foundation வழங்கக்கூடிய விருதுகளில் அடுத்த விருது, முதல்ல விருது யாருக்கு செல்கிறது என்பது இங்கே பார்க்க போறோம்.
நெல்லுக்கு இணையாய் விவசாயிகளை முன்னுக்கு அழைத்துச் செல்லும் பயிர் வாழை. பூவாய் காயாய் இலையாய் தன் ஒவ்வொரு பாகத்தையும் விவசாயிகளுக்கு பணமாய் பெருக்கிக் கொடுப்பது வாழை. அதன் மட்டை மட்டுமே நீண்ட காலம் மண்ணுக்கு போய்க் கொண்டிருந்தது. அதையும் இன்று பணமாய் மாற்றி விவசாயிகளுக்கு கொடுக்கத் தொடங்கியிருக்கிறார் நாமக்கல் மோகனூரை சேர்ந்த சுகந்தி.
ப்ளஸ் டூ படித்த உடனே மேரேஜ் ஆனதுனால அதுக்கப்புறம் ஸ்டடியை வந்து கண்டினியூ பண்ணணும், என்னோட ஸ்கில்லை நான் வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணேன், படித்தேன்.
கல்வி ஒருவருக்கு அறிவை மட்டும் கொடுப்பதில்லை, அகத்தை திறந்து சமூகத்தை அக்கறையோடு பார்க்கும் மனதையும் கொடுக்கிறது. பெண்களையும் விவசாயிகளையும் சந்தித்து அவர்கள் வாழ்வினையும் அவர்களுக்கான பிரச்சனைகளையும் அருகிலிருந்து நேரடியாக கண்டுணர்ந்தார். அதில் அவருக்கு கிடைத்த வெளிச்சம்தான் வாழை கழிவுகளை மதிப்பு கூட்டு செய்து வாழை நார் பொருட்கள் உற்பத்தி செய்வது. சுகந்தியின் இந்த தொழில் முயற்சி நாமக்கல் சுற்றுவட்டார விவசாயிகளுக்கு அதுவரை பயனற்று வீணாய்ப்போன வாழை மரங்களை கூட காசாக்கி லாபம் பார்க்க செய்தது. மறுபுறம் நிரந்தர வேலையின்றி தவித்த பெண்களுக்கு புது தொழில் வாய்ப்பும் வேலை வாய்ப்பும் கிட்டியது.
எங்களுக்கு வந்து ஒரு தோள் கொடுக்கறது யாருன்னா ஃபர்ஸ்ட் மேடம் தான். யாருமே வரமாட்டாங்க அப்பெல்லாம். சேலரி வந்து அவங்க நகையெல்லாம் அடகு வச்சு ஒரு தடவைனா கம்மலெல்லாம் கழட்டி வச்சு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து மறக்கவே முடியாதுங்கண்ணா.
கஷ்டப்படும் பெண்களின் வாழ்வில் சிறு மாற்றத்தையாவது கொண்டு வர வேண்டும் என எண்ணி அவ்வண்ணமே தன் வாழ்வை அமைத்துக் கொண்டார்.
நான் வேலைக்கு போகலைன்னா எங்கள் வீட்டில் சாப்பாடே கிடையாது. எனக்கு ஹாஸ்பிட்டல் பிரச்சனை இருக்குது, எனக்கு உடம்பு சரியில்லை. மேடம் தான் பார்த்துக்கிறாங்க, எல்லா சப்போர்ட்டும் எனக்கு பண்ணுறாங்க. பசங்க படிக்கிறதுக்குலேருந்து வீட்டு செலவுலேருந்து ஹாஸ்பிட்டல் செலவு வரைக்கும் எல்லாமே மேடம் தான் பார்த்துக்கிறாங்க.
நான்கு பெண்களோடு ஆரம்பிக்கப்பட்ட தொழில் தற்போது பதினைந்து பெண்களைக் கொண்டு நூறு வகையான வாழை நார் பொருட்கள் செய்யும் வகையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. தன் வளர்ச்சி எல்லோருக்குமான வளர்ச்சியாக இருக்க வேண்டும் என பெரும் ஆசை கொண்டவர் சுகந்தி. வாழை சொல்லும் செய்தியும் இதுதானே. பல பெண்கள் சுய சம்பாத்தியம் பெற வழிவகை செய்து வரும் சுகந்தியின் சேவையை பாராட்டி சிறந்த பெண் வேளாண் தொழில் முனைவோருக்கான உழவர் விருதை வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது Uzhavan Foundation.
இந்த விருதுகள் மட்டுமில்லாமல் சுகந்தி அவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் காசோலை வழங்குகிறது Uzhavan Foundation.